அண்ணா தலையில் விழுந்ததண்ணா.
அண்ணா உங்களுக்கு ஈட்டி வரவும் இல்லை. அட தம்பி குமாரசங்கா, அந்த வீரப்பூர் எல்லை வினகார சீமையிலே உங்களுக்கோர் எதிர்காயம் தைக்கவில்லை.
அண்ணா நான் கூட போற கிளியோ, அண்ணா நான் கூட்டு பாழுங்களியோ, அண்ணா நான் சேர போற கிளியோ, நான் செல்வா பாழுங்கிளியோ.
அண்ணா உங்களுக்கு அழகை எழுதினவே அட பொன்னான பூமியிலே அந்த பச்சை மரக்காடு பகையாளி சீமையிலே உங்களுக்கோர் ஆயுசை எழுதலையோ.
வளர்த்த என் தாயே பெரிய காண்டி, எங்க அண்ணன்மார்கள் எங்கே அம்மா, எங்க அண்ணன்மார்கள் எங்கே அம்மா?
அண்ணா உங்களுக்கு வடிவை எழுதினவே அட தம்பி குமாரசங்கா, அந்த பெண் பிறந்த தங்கை பேதை மயில் அன்னம் பெண் பெருமாள் தேவியரே, உங்களுக்கோர் வாழ்நாளை எழுதலையோ.
அண்ணா நீங்க வேட்டை செய்கலையே, அண்ணா நீங்க வீடு வந்து சேரலையே, அண்ணா நீங்க சண்டை செய்கலையே, நீங்க சவுக்க வந்து சேரலையே.
அண்ணா உங்களுக்கு கந்திஷ்டியோ பொல்லாதே. அட வரம்போற பாதகரே, அந்த பச்சை மலைக்காடு பகையாளி சீமையிலே நீங்க திடுக்கென்று எழுந்திருங்கள்.
அண்ணா நீங்க திடுக்கென்று எழுங்கண்ணா, அண்ணா நீங்க திடுக்கென்று எழுங்கண்ணா.
சந்தோஷம் சாமி.